வணக்கம் அன்பு சொந்தங்களே. இன்றைய இந்த நிகழ்வு ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வாக இருக்க போது நமது Kalai Tharisanam YouTube சேனலிலே நாங்கள் முழங்காவில் இருக்கின்ற த்ரீ பிரதர்ஸ் ஃபார்முக்கு வந்திருக்கிறோம். அங்கே ஒரு சிறப்பான நிகழ்வு நடக்கப் போகிறது. இப்பொழுது நாங்கள் முல்லைத்தீவிலிருந்து இந்த முதியவர்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். அவரை வணக்கம், வாங்கோ. எங்கட ஓனர் சத்யண்ணா அவர்கள் இப்பொழுது வரவேற்கின்றார் எல்லாரையும்.
வணக்கம். உங்களை நான் இந்த இதில் காணுறேன். கதைக்கு கதைக்கு வாங்க, வாங்க.
வாங்க, வாங்க, வாங்க. இப்ப சிறப்பான ஒரு தருணமாக இன்றைய பொழுது அமையப்போகுது. இன்றைக்கு சத்யண்ணா அவர்கள் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி திட்டத்தை முழங்காவிலே அரேஞ்ச் பண்ணியிருக்கின்றார். அதை முல்லைத்தீவிலிருந்து நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். இந்த விவசாய பண்ணை என்பது மிகவும் ஒரு தேவையான ஒன்றாகும். இன்றெல்லாம் நமது நாட்டிலேயே விவசாயத்தை செய்வதில்லை. ஆனால் வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் எங்களுடைய மண்ணிலே இந்த விவசாய பண்ணையை உருவாக்கி மக்களுக்கு தாராளமான சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற சத்தியண்ணன் அவர்களை சந்திப்பதற்காக நாங்கள் முல்லைத்தீவிலே இருந்து வருகை தந்திருக்கின்றோம். இன்னும் இன்னும் தொடர்ந்து பாருங்கள். சிறப்பான பல நிகழ்ச்சிகள் இன்னும் இன்றைக்கு நடக்க போகுது. அம்மாக்கள் எல்லாம் வந்திருக்கினம்.
இல்ல, உண்மையா மிகவும் சிறப்பு.
கிட்ட.
முல்லைத்தீவில இருந்து வந்து எங்களுடைய இந்த ஃபார்மில், அதாவது த்ரீ பிரதர்ஸ் ஃபார்மில் இதிலெல்லாம் வந்தது அன்புக்காக தான். இங்கே காசுக்காகவோ வேறு பிரதிபலனோ எதுவும் எதிர்பார்க்காம எங்களோட யோகேஷ் அவர்கள் உலக அறிந்தவர், முந்தி வந்து நாடறிந்தவர் என்று சொன்னாங்க, இப்போ உலக அறிந்தவர். இனி வெகு விரைவில் எங்களுடைய ஒரு படம் உண்டு, அவருடைய படம் தயாரிக்கிறார். எனக்கு யார் தயாரிக்கிறது அதுகளை பற்றி தெரியாது. ஆனால் அது ஒரு பெரிய உலகளாவிய ரீதியில வெற்றி பெறும், பெற வைக்க வேணும் எல்லாரும் என்றதை கேட்டுக்கொண்டு.
வெற்றி மேல் வெற்றி தான் அவருக்கு.
வெற்றி தான். அந்த வகையில் இன்றைக்கு வந்து நீங்கள் உங்களுடைய திறமைகளை உங்களுக்கு விருப்பமானதை செய்து என்னை மகிழ்வித்து இந்த ஃபார்முக்கும் ஒரு உணர்வை, அந்த ஃபார்மில் இருக்கிற ஆட்களுக்கும் உணர்வு ஏற்படுத்தி இந்த முழங்காவில் மண்ணில் இதுவரையில் நடைபெறாத ஒரு நிகழ்வாக எங்களுடைய இந்த ஊர்தி நடைபெறும் என்றது எனக்கு ஆணித்தரமாக தெரியும். மற்றவர்களும் கொண்டு வரார்கள், அவரும் வெற்றி பெற வேண்டும் என்பது ஆசை. நாங்கள் தான் வெற்றி பெற வேண்டும் என்பதல்ல, நாங்கள் பங்களிக்கிறது தான் முக்கியம் ஒழிய வெற்றி தோல்வி ஒன்றும் பெருசில்லை. இந்த வகையில் நீங்கள் வந்ததுக்கு என்னுடைய நன்றிகளை என்னுடைய ஃபார்ம் ஆட்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ்.
ஆஹா.
ஆர்வலர்தம் புன்கணீர் பூசல் தரும்.
பாருங்க, அதாவது த்ரீ பிரதர்ஸ் பண்ணையிலே, சத்யண்ணாவினுடைய பண்ணையிலே இங்கே செவ்வாழை குலைகள் எல்லாம் வந்து வெட்டியிருக்கணும். இந்த பாருங்க, எல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பப்பாசி பழங்களும் இருக்கு. நல்ல பெரிய குலை. இந்த இது இதுல இஞ்சால இருக்கு என்ன குலை? இதெல்லாம் மரத்திலேயே பழுத்ததா? மரத்திலேயே பழுத்திருக்கு பாருங்க. இதை ஃபுல்லாக நாங்கள் இப்போ இன்றைக்கு உங்களுக்கு கலை தரிசனத்தில் காட்ட போகிறோம். எல்லாம் பச்சை பசேருன்னு இருக்குது. இந்தியாவில் வந்து நிறைய பப்பாசி பழம் வந்து பிடுங்கி இருக்கிறார் பாருங்க. இந்த நிறைய பிடுங்கி வச்சிருக்கிறார். இந்தியாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளேயும் நிறைய பழங்கள் எல்லாம் இருக்கு. பப்பாசி பழங்கள் எல்லாம் நேச்சுரலா, மருந்து இல்லாத பழம். மருந்து இல்லாத பழங்கள். முல்லைத்தீவிலிருந்து நாங்கள் எல்லாம் வந்து இங்கே நிற்கிறோம். இன்றைக்கு இங்கே பெரிய சாப்பாடு, பெரிய விழா ஒன்று இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பண்ணை வந்து பெரிய அளவில் இருக்குது. நாங்கள் நிறைய விடயம் இன்றைக்கு காட்ட போகிறோம். அதாவது த்ரீ பிரதர்ஸ் ஃபார்மிலே நாங்கள் வந்துவிட்டோம். இன்றைய தினம் ஒரு சிறப்பான காலை உணவு தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். இங்க பாருங்க, தியோ நகரிலிருந்து வந்து எங்கட அருணாசலம் ஐயா, அப்பா எல்லாம் சேர்ந்து இந்த வெங்காயத்தை உரிக்க போயினோம். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா நாங்க தாரோம்.
இந்த தம்பி, இந்த பாரம்பரிய உணவுன்னு சொல்றீங்க, எல்லாம் சொல்றீங்க, பான் பண்றீங்க. இதை கரைச்சு மோரோட குடிப்போமா?
யா, நல்ல விஷயம் அது. மோர் இருக்கா?
மோர் இருக்கு, தயிர் இருக்கு.
சரி. அப்ப சின்ன வெங்காயத்தை உரிங்கப்பா. அது சின்ன வெங்காயம் கரைக்க நல்லா இருக்கும் மோரோட.
இதுல அரைக்கலாம் சம்பல், சரி.
இதுலையா? சரி, சரி. புது புது விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த இதுல சம்பல் அரைக்கலாம்னு சொல்றாங்க. காட்டுங்க சத்யண்ணா. இந்த இதுல வந்து நாங்கள் ஒரு அன்னை சம்பல் அரைக்க போறோம். அரைக்கக்குள்ள எப்படி அதை அரைக்கிறன்றதை காட்டுறோம்.
தேங்காய் உடைக்கத்தான் வேணும்.
தேங்காய்.
எல்லாம் எங்கட வந்தாங்க.
ஓகே. வணக்கம் உறவுகளே, நாங்கள் காலை உணவு தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். கருங்கோழி முட்டை. இப்போ கோழிகளை நாங்கள் காட்டப் போகிறோம். எங்கள் அன்புக்குரிய அருணாசலம் ஐயா அவர்கள் இப்பொழுது முட்டைகளை பொரிக்க போறீங்களா அப்பா?
ஆமாப்பா, இதை கொண்டு பொரிச்சு சாப்பிட்டு சந்தோஷமா போறதுக்காகத்தான் இங்க வந்து பார்வையிட வந்தோம்.
மகிழ்ச்சியா இருக்கு.
சந்தோஷம். எப்படி இடம்?
நல்ல இடம்.
நல்ல இடம். எப்படி?
நல்ல மண்.
நல்ல மண், நல்ல மனிதர்கள்,
நல்ல மக்கள். எல்லாரையும்
ஆனா எங்களுக்கு போக விருப்பம் இல்லை வீட்டுக்கு.
வந்து நாங்கள் பார்த்ததிலேயே பெரிய மகிழ்ச்சியா இருக்கு.
ஆனால் இங்கேயே இருக்க போறோம்.
இனிமையான பழங்களையும் சாப்பிட்டோம். அதுக்கு மேல சந்தோஷமா தான் இருக்குது.
இன்றைய நாள் முழுக்க எங்களுக்கு கொண்டாட்டம் தான்.
கொண்டாட்டம் தான். ஆனா இங்கேயும் தங்கலாம்னு ஒரு யோசனை தான்.
தங்கம் தங்கம். இஞ்சால எங்கட அன்புக்குரிய வாகன டிரைவர் நேற்று இரவு முழுவதும் ஓடினாலும் இன்றைக்கும் எங்களோட இருந்து இந்த வெங்காயத்தை எல்லாம் வெட்டி கொண்டிருக்கின்றார். எங்கள் அன்புக்குரிய அப்பா அவர்கள், அவரும் வெங்காயத்தை வெட்டி கொண்டிருக்கிறார். வணக்கம் அப்பா.
வணக்கம்.
நல்லா எல்லாம் செய்கிறீங்க. இன்னும் கொஞ்சத்துல சாப்பிடுவோமா? எப்படி அப்பா இருக்கு இடம்?
இப்படியான இடத்துக்கு வந்தது சந்தோஷமா இருக்கு. பிறந்து வளர்ந்து 71 வயசு.
ஆம்பளைக்கு ஆம்பளை.
இன்றைக்கு தான் நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் இப்படியான மனுஷரையும் இப்போ தான் பார்க்கிறேன்.
சரி.
அன்பான மனுஷரை இப்போ தான் பார்க்கிறோம். மிகவும் சந்தோஷமா இருக்கு.
அவர் அந்த சகோதரர்களையும் இணைத்திருக்கிறார். த்ரீ பிரதர்ஸ், மூன்று சகோதரர்களையும் இணைத்து அருமையாக செய்கிறார். இங்க கடும் பிஸியாக நிற்கிறார் அவர். இன்றைக்கு நல்ல பேட்டியும்.
ஆவணப்படுத்துவார்.
இங்க பாருங்க பெட்டிகள் இதுகளெல்லாம். இது இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் என்ன நடக்க போகும்னு சொல்லுவோம். இது வரைக்கும் நாங்கள் சொல்ல வழி கிடையில, இனித்தான் சொல்லுவோம்.
அப்பா வந்தோடனே அவரை என்ன செய்யணும்னு கேட்டோம். என்ன இருந்தா தாங்க வேலை என்ன தாங்க தேவைப்பட்டா நான் சொல்றேன், நீங்க பேசாம இருந்தா காணும் என்றார். அதோட அப்படியே
இன்னும் கணக்க வேலை இருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முட்டை பொரிக்கிறதுக்கான அம்மாக்களும் இங்கே நிற்கணும். இந்தியாவில் பாருங்க, அம்மா தேங்காய் திருவுறா. அம்மா அருமையாக தேங்காய் திருவுறா. இந்தியாவில் முட்டை எல்லாம் இருக்கு. அங்கால அம்மா பிங்கான் எல்லாம் கழுவிட்டு இருக்கிறா. இந்தியாவில் முருக்கங்காய் இருக்கு. அப்படியா பார்த்தீங்கன்னா வேலைகள் வந்து வேகமாக நடந்து கொண்டிருக்கு. கலகலப்பாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது. தியோ நகர் மண்ணில இருந்து நாங்கள் முழங்காவில் மண்ணுக்கு வந்திருக்கிறோம். தியோ நகரின் வாசம் முழங்காவிலே வீசிக்கொண்டிருக்குது.
அந்த கடல்ல இருந்து இந்த கடற்கரை
வந்திருக்கிறோம். சத்தியண்ணன் அவர்கள் ஒரு வித்தியாசமான முறையிலே நாங்கள் புதுமையாக இருக்கிறது இந்த சம்பல் அரைக்கிற முறைமை வந்து பாருங்க. உண்மையில்
போதுமோ தெரியல.
பார்ப்பதற்கு அவ்வளோ அற்புதமாக நவீன காலத்துல எப்படியெல்லாம் வந்துட்டுன்னு பாருங்க.
எப்படி இருக்கு?
உப்பு போட்டிருக்கு. இஞ்சால சப்ளைக்கு வந்து எங்கட அண்ணா சலமையா நிற்கிறார். உப்பு எடுத்து கொடுக்குறார். உப்பு கணக்க போடாயம்.
கணக்கா போடும்.
உப்பு ஒரு சொட்டு போட காணும்.
ஆனா உரைப்பு கொஞ்சம் வேணும் போல இருக்கு.
உப்பு உப்பு போடாயங்க அண்ணா. காணாட்டி கொஞ்சம் தெளிக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், முதல்ல போடு.
ஓகே, உப்பு வந்து பயங்கர ஆபத்தானது. என்னப்பா எங்கட நீண்ட தூரத்தில் இருந்து வந்து எழுச்சியா நிக்கணும்.
இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை வந்து பொரிக்கிறேன் நான். இங்க பாருங்க, முட்டை பொரியல் நடக்குது, முட்டை பொரியப்படுது. இஞ்சால நிறைய முட்டையெல்லாம் பொரிச்சு வச்சிருக்கு. நிறைய முட்டை பொரியல் இஞ்சால பார்த்தீங்கன்னா எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இஞ்சால எல்லாம் டீம் எல்லாம் வேகமாக நிற்கணும். இப்பொழுது சம்பல் எல்லாம் நாங்கள் இடிச்சு, முட்டையும் பொரிச்சு, கருங்கோழி முட்டையும் பொரிச்சு, இப்போ முட்டை சம்பல் எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்னா.
பொரிச்சு
இஞ்சால பார்த்தீங்கன்னா அம்மாக்களும் எல்லாம் அங்கே எங்கேருந்து சாப்பிடினோம். எங்கள் அருணாசலம் ஐயா அவர்கள் நிறைய வேலைகளை செய்து தந்தவர், சப்போர்ட்டாக இருந்தவர். அதே மாதிரி தேங்காய் எல்லாம் உரிச்சு தந்தவர் அண்ணா.
எல்லாருக்கும் ரெண்டு முட்டைன்னா எனக்கு மூணு முட்டை.
எல்லாருக்கும் ரெண்டு முட்டை,
எனக்கு மூணு முட்டை கொடுத்தாங்க.
மூணு முட்டை கொடுத்தாச்சு. சரி, நானும் சாப்பிட போகிறேன். வேற என்ன?
நான் எடுத்து வரேன்.
இல்லை இல்லை, நான் வந்து வீடியோகிராஃபர்ன்றபடியாக பரவாயில்ல. ஓகே, சந்தோஷம். எல்லாம் ரெடி அன்னைக்கு மிச்சத்தை நான் நேரம் போய் கொண்டு
நேரம் போகுது. பொன்னானது.
எங்களது பூமியம்மா எங்களுக்கு சொந்தமம்மா, எங்களது பூமியம்மா எங்களுக்கு சொந்தமம்மா, அள்ள குறையாத நெல்லம்மா, இது சாமி எங்களுக்கு வரமம்மா, எங்களது பூமியம்மா எங்களுக்கு சொந்தமம்மா. பூமியம்மா எங்களுக்கு சொந்தமம்மா, எங்களது பூமியம்மா எங்களுக்கு சொந்தமம்மா, அள்ள குறையாத நெல்லம்மா, இது எங்கள் சாமி தந்த வரமம்மா, எங்களது பூமியம்மா எங்களுக்கு சொந்தமம்மா. ஹே, ஹே. இப்பொழுது நாங்கள் இந்த கருங்கோழி எல்லாம் ரெடியாக வெளிக்கிடுது பாருங்கள். த்ரீ பிரதர்ஸ் ஃபார்மிலிருந்து அது கருங்கோழிகள் இருக்குது. இங்கால வெள்ளடியன் இருக்குது, இங்கால இன்னும் ஒரு இனமும் இருக்குது. அதை விட வாழைக்குலைகளை பாருங்கள் உறவுகளே. உண்மையில் இதெல்லாம் செய்வதற்கு ஒரு அனுபவம் வேணும், இல்லாட்டி யாரும் இதை செய்ய முடியாது. அழகாக இந்த ஊர்தி பவனி வந்து இன்றைக்கு வெளிக்கிட போகுது பாருங்க. இங்கால வந்து பனையினால் கிடைக்கப்படும் நன்மைகளை பற்றியும் இங்கே சிறப்பாக இது இடத்திலே குறியிட்டிருக்கின்றார். அதே போன்று இங்கால பார்த்தீங்கன்னா தொந்தேசி என்கின்ற இந்த மாமர இனம் மாம் பழம் கூட இந்த இது மரத்திலே இருக்கிறது. இந்த பாருங்கள், அருமையான பழம் தொங்கிக் கொண்டிருக்குந்தா பாருங்கள் உறவுகளே.
பாருங்க பார், அருமையான பழம், பெரிய பழம். இந்த பாருங்க, சிறப்பான பழம். இந்த மாதிரி நிறைய பழங்கள் எல்லாம் இருக்குது. நாங்கள் முல்லைத்தீவிலிருந்து வந்த எங்களுடைய உறவுகளும் இன்று இந்த பவனியிலே செல்ல போகின்றார்கள். இங்கே ஒரு வித்தியாசமான முறையிலே கூட நாங்கள் எல்லாம் நிற்கிறோம். டீ ஷர்ட் எல்லாம் அணிந்து, எங்களுடைய அப்பா அவர்கள் இங்கே டீ ஷர்ட் எல்லாம் அணிந்து அருமையாக நிற்கிறார். வணக்கம். இங்கால எல்லாம் புது புது பச்சை பசேர் என்று அந்த அழகான டீ ஷர்ட்டுகள் எல்லாம் இங்கே வழங்கப்பட்டிருக்கு. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இளைஞர்கள் எல்லாம் தம்பியாக்கள் எல்லாம் வெளிக்கிடினோம். பழைய கார் பாருங்க. எங்கட தலைமை தாங்குகின்ற எங்களுடைய அதிகாரி அவர்கள் இப்பொழுது காரில் ஏறப்போகிறார். அவருடைய கார் ரெடியாக நிற்கிறது. இங்கிலாந்து மகாராணியினுடைய கார் இல்லையா? இது வந்து இங்கிலாந்து மகாராணி ஓடின கார். ஓ, மகாராணி தான் இப்போ இல்லை பக்கத்தில். ஆனால் அவாம் இருத்தினா நல்லா இருக்கும். மகாராணியை விட்டு விட்டு இப்போ கார் இங்கே ஓடுகிறது. ஆனால் அழைச்சிருக்கலாம் என்ன மகாராணியை. இப்பொழுது ஊர்தி பவனி த்ரீ பிரதர்ஸ் ஃபார்ம்ல இருந்து வெளிக்கிட போது எல்லா வேலைகளையும் நான் நினைக்கிறேன் ஒரு முழு பவனியே நீங்களே தயாரிச்சிட்டீங்க உடனே. சரி, எல்லாம் ஹாப்பி தானே? வெளிக்கிடுவோம்.
நினைத்ததை முடிப்பவன் நான்.
துணிச்சலை.
நல்லா சரி. அதாவது த்ரீ பிரதர்ஸ் ஃபார்ம்ல இருந்து இப்பொழுது எங்களது ஊர்தி பவனிகள் எல்லாம் பாருங்க வெளிக்கிடுது. இந்த நிகழ்ச்சிக்காகத்தான் நான் முதல் சொல்லியிருந்தேன். நாங்கள் இன்றைய பூநகரி பிரதேச செயலகத்தினால் நடைபெறுகின்ற பண்பாட்டு பெருவிழாவுக்கு நாங்கள் வருகை தந்திருந்தோம். இப்பொழுது சிறப்பாக இங்கே வாழை குலைகளை பாருங்கள், பப்பாசி பழங்களை பாருங்கள், கருங்கோழிகள், கட்டை இன கோழிகள், இன்னும் ஏராளமான கோழி இனங்கள் இப்பொழுது இந்த ஃபார்மிலிருந்து கொண்டு போகப்பட்டு கொண்டிருக்கிறது.
இன்னும் ஏறி போங்க மச்சான்.
எங்களுடைய சக்திதரன் அண்ணானுடைய த்ரீ பிரதர்ஸ் ஃபார்ம் சிறப்பாக இருக்கிறது. இன்னும் இன்னும் இங்கே கணக்க ஊர்தி பவனிகளை அவர் தயாரித்து வைத்திருக்கின்றார். அதுகளும் தொடர்ச்சியாக வர இருக்கிறது என்பதை அன்போடு உங்களுக்கு தெரியப்படுகிறது. மற்றும் ஒரு ஊர்தி பவனி இரண்டாவதாக சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் நான் நினைக்கிறேன் ஆறு ஊர்தி பவனிகள் இந்த ஃபார்மிலிருந்து செய்து கொண்டிருக்கின்றார். மீண்டும் அவருடைய கார் இப்பொழுது வெளிக்கிடுகிறது. இதுவும் ஒரு பழைய மாடல் கார். இந்த காரும் வெளிக்கிடுது.
பழைய கார் தெரியாது.
அடே, இவத்தியா? அவர் அங்க போறாரா தம்பி?
ஆ, சரி, சரி, சரி.
இப்போது எல்லா வாகனங்களும் செல்கிறது. மிச்சத்தை நாங்கள் தொடர்ந்து காட்டுகிறோம்.